இன்றைக்கி கத்திரிக்காய் சாம்பார் எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாமா? கத்திரிக்காய் 2, பச்சை மிளகாய் 2 to 3, உங்களுக்கு காரத்துக்கு ஏற்றாப்புல வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வெங்காயம், சின்ன வெங்காயம் இருந்ததுன்னா ஒரு 10, அப்படி பெரிய வெங்காயம் இல்லைன்னா அரை வெங்காயம். வெங்காயம் ஆப்ஷன்னா வேணுங்கிறவங்க வச்சுக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. அரை தக்காளி, தாளிக்கிறதுக்கு வெந்தயம் 1/4 டீஸ்பூன், கடுகு அரை டீஸ்பூன். அதுக்கப்புறம் புளி சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு. அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன், மிளகாத்தூள் அரை டீஸ்பூன். குக்கரில் மஞ்சத்தூள் போட்டு வேக வச்ச துவரம் பருப்பு 1 கப், சாம்பார் பொடி ஒரு டீஸ்பூன். அப்புறம் இதோட நீங்கள் கொத்தமல்லி கருவேப்பிலை வேணுன்னா வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பெருங்காயம் அரை டீஸ்பூன். இதுதான் இதுக்கு தேவையான பொருட்கள். இப்போ எப்படி செய்யலாம் நம்ம பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு ஒரு வடை சட்டியில் நம்ம 2 டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் விட்டு அதில் கடுகு வெந்தயம் போட்டுக்கிறோம். கடுகு வெந்தயம் நல்லா வெடித்து வந்ததுக்கப்புறம் அதில் நம்ம வச்சுருக்க வெங்காயம் பச்சை மிளகா போட்டு வாட்டிக்கலாம். நம்ம இப்போ வெங்காயம் பச்சை மிளகா போட்டு வாட்டிகிட்டு இருக்கோம். இதில் வெங்காயத்துக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா காய் போடும்போது அதில் சேர்த்து உப்பு போட்டுக்கோங்க. இப்போ நான் கத்திரிக்காய் போட்டிருக்கேன். கத்திரிக்காய் போடும்போது இப்போ நான் அதோட உப்பு போட்டிருக்கேன். இப்போ காயை நல்லா நம்ம வாட்டிக்கணும். வாட்டினதுக்கப்புறம் இல்லை நம்ம தக்காளி அரை தக்காளி வச்சுருக்கோம் பாருங்க, அதை போட்டுடலாம். அதில் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி விட்டு அதில் மஞ்சத்தூள் மிளகாத்தூள் போட்டிருக்கேன், பெருங்காயம் போட்டிருக்கேன். இப்போ காய் நல்லா வெந்து வரணும். வெந்து வந்ததுக்கப்புறம் இதில் நம்ம புளி தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், காய் வெந்து வந்துருச்சு. இது இப்போ நம்ம புளி தண்ணி ஃபஸ்ட்டு நான் ஊற்றுறேன். அதுக்கப்புறம் வேக வச்சு வச்சுருக்க துவரம்பருப்பு கடைஞ்சி வச்சுருக்கோம் பாருங்கள், அந்த துவரம்பருப்பு இதில் ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் இதில் நம்ம வச்சுருக்க சாம்பார் பொடி போட்டுக்கலாம். சாம்பார் பொடி போட்டுக்கிட்டு கொதி வந்தோடனே கொத்தமல்லி இலை இருந்தால் கொத்தமல்லி இலை போட்டு இறக்கிடுங்க. இப்போ கத்திரிக்காய் சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை போடுங்க. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.